இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இருதயத்தின் உண்மையான சுத்திகரிப்பு என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். பழைய ஏற்பாட்டில் லேவியராகமத்தின் புத்தகத்தில் தேவன் தமது குணாதிசயத்தையும் பரிசுத்தத்தையும் உலகத்தின் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு பலிகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை பற்றிய விதிமுறைகளை வழங்கினார். காணப்படும் உலகில் விதிக்கப்பட்ட அனைத்து விதிகளும் ஒழுங்குமுறைகளும் காணப்படாத உலகம் அல்லது தேவனின் வாசஸ்தலம் எனப்படும் பரலோகத்தின் அனுமதியின் அடிப்படையாக இருந்தன. யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டங்கள் மற்றும் விதிகள் அவர்களை தனிமைப்படுத்துவதற்காக அல்ல, மாறாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இவ்வுலக மக்களைப் போல ஆகாமல் இருப்பதற்காக தான். லேவியராகம புத்தகத்தின் தனித்தன்மை என்னவென்றால், இங்குள்ள தொண்ணூறு சதவிகித பதிவுகளும் தேவன் தாமே இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சட்டங்களை மோசேக்கு நேரடியாக சொல்வதாகும். இங்கு பதினோராம் அதிகாரத்தில் தேவன் குறிப்பிட்டிருந்த உணவு வகைகள் மனித சரீரத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை. ஆகவேதான் அவர் தமது மக்களை அவற்றை உண்பதற்கு தடுக்கிறார். பன்றி மாமிசம், இறால், நண்டு மற்றும் பலவித உணவுகள் யூதர்கள் சாப்பிடுவதிலிருந்து தடுக்கப்பட்டனர். இவை அனைத்தும் இரத்த நாளங்களில் கொழுப்பை அதிகரித்து இருதய கோளாறுகள் ஏற்படுத்தி ஆயுசு நாட்களை குறைக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு வந்தபோது அவர் தேவனுடைய பார்வையில் உண்மையில் என்ன முக்கியம் என்பதை சபைக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் அவர் தெளிவாகவே, வாய்க்குள்ளே போகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். தேவனின் முன்னிலையில் வாய் சுத்திகரிப்பு அல்ல, மாறாக இருதயத்தின் சுத்திகரிப்பே அவசியம் என்று தெளிவாக இயேசு கூறினார். எனவே பரிசுத்த ஆவியின் மூலம் அவருடன் உண்மையான உறவை வைத்திருக்கும் மட்டும் மனித இருதயங்களை அனைத்து தீமைகளிலிருந்தும் சுத்தமாக்க முடியும் என அவர் உறுதியளிக்கிறார். நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் தேவன் நமக்கு தரும் கிருபையால் அவருடன் நெருங்கிய உறவை கொண்டு பாவத்தின் குற்ற உணர்வின்றி அவரை தொழுது கொள்ள வேண்டும். இன்று இதை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.